ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் ரஜினி சார் நடிப்பில் வெளியான கூலி திரைப்படம் 16 நாள் முடிவில் உலகம் முழுவதும், அதாவது தமிழ்நாடு, தெலுங்கு, கர்நாடகா, கேரளா என உலகம் முழுவதும் இதுவரையும் 16 நாள் முடிவில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ கூலி திரைப்படம் 1000 கோடி அடிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. 1000 கோடி வசூல் பண்ண வாய்ப்பு இருக்கா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 16 நாள் முடிவில் வேர்ல்டு வைடாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதன்படி முதலாவதாக தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 16 நாள் முடிவில் 142 கோடியே 25 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. தெலுங்குல வந்து பார்த்தீங்கன்னா 67 கோடியே 40 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கர்நாடகாவில் 43 கோடியே 85 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கேரளாவில் 24 கோடியே 85 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஹிந்தி மற்றும் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் 47 கோடியே 45 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஓவர்சீஸில் 177 கோடியே 45 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ 253 கோடியே 25 லட்சம் இதுவரையும் கூலி திரைப்படத்திற்கு ஷேர் மட்டும் கிடைச்சிருக்குது. ஸோ வேர்ல்டு வைடாக கூலி திரைப்படம் 16 நாள் முடிவில் உலகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா 503 கோடியே 25 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அதாவது 16 நாள் முடிவில் 500 கோடியை தாண்டி கூலி திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. லியோ திரைப்படத்தோட லைஃப் டைம் வசூலை முறியடிக்குதா இல்லை அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். லியோ திரைப்படம் 600 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணியிருந்தது. ஆனால் கூலி திரைப்படம் தற்போது வரைக்கும் 500 கோடி வரையும் தான் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த நாளில் கூலி திரைப்படம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.